வணக்கம் நண்பர்களே, இயற்கை சணல் பை தயாரிப்பாளரான நான் தான் உங்கள் ரேவதி. வாட்டர் பேக் எப்படி வந்து ஸ்டிச் பண்ணலாம் அப்படிங்கிறத பற்றி தான் நம்ம இன்றைக்கி பார்க்க போகிறோம். வாங்க பார்க்கலாம். உயரம் 12 இன்ச்சும் அகலம் வந்து 5.5 இன்ச்சஸும் நம்ம கட் பண்ணி எடுத்துக்கிட்டோம். Main piece, gusset, handle piece, cotton tape, inner knot, தேவையான பொருட்கள். வாங்க ஸ்டிச் பண்ணலாம். ஃபஸ்ட்டில் ஹேண்டில் ரெடி பண்ணிக்கலாம். காட்டன் டேப்பை வந்து ரெண்டாக ஃபோல்ட் பண்ணி ஸ்டிச் பண்ணிக்கலாம். ஈவனாக ஃபோல்டு பண்ணிக்கோங்க. ஸ்டிச் பண்ண முடித்த உடனே இன்னர் நாட்டை உள்ளே ஃபிக்ஸ் பண்ணணும். கோணி ஊசி ஒன்று எடுத்துக்கோங்க. மொத்தமான நூலை அதில் கோர்த்து அதுக்குள்ளே விட்டு இந்த காட்டன் டேப்புக்குள்ளே விட்டு வெளியில் இழுக்கிறோம். ஹேண்டில் ரெடி ஆயாச்சு. ரெண்டு ஹேண்டிலுமே ரெடி பண்ணியாச்சு. ஹேண்டில் பீஸ் எடுத்து ரெண்டு பக்கமும் ஸ்டிச் பண்ணிக்கோங்க. ஃபோல்டு பண்ணிக்கோங்க. ஹேண்டிலை வந்து ஸ்டிச் பண்ணிக்கோங்க. ஸ்டிச் பண்ணும்போது மொத்தமாக இருக்கிறதுனால, இன்னர் நாட்டு மொத்தமாக இருக்கிறதுனால உங்களுக்கு வந்து தைக்கிறதுக்கு சிரமமாக இருக்கும். கொஞ்சம் பார்த்து ஸ்டிச் பண்ணிக்கோங்க. பண்ணிவிட்டு ஈவன் பண்ணுறதுக்காக ஒன்று மேலே ஒன்று வச்சு பண்ணணும். இது மொத்தமாக இருக்கிறதுனால பண்ண முடியல.
அதனால் குத்தூசி வச்சு ஈவன் பண்ணி ரவுண்ட் ஷேப்பில் பண்ணி வச்சுக்கோங்க, தைச்சி வச்சுக்கோங்க. ஸ்டிச் பண்ணி எடுத்து வச்சுட்டு ஹேண்டில் பீஸ் எடுத்து இந்த தையல் வந்து வெளியில் தெரியாமல் இருக்கிறத தெரிய மாதிரி சென்டர் பாயிண்ட் வச்சு இந்த பீஸை வச்சு ஜாயின் பண்ணிக்கிறோம். ஹேண்டில் ரெடி பண்ணியாச்சு. ஹேண்டில் ரெடி பண்ணி முடிச்சாச்சு. லைனிங் பீஸ் வந்து மெயின் பீஸ் அளவுக்கு எடுத்து ஸ்டிச் பண்ணிக்கிறோம். ஸ்டிச் பண்ணி முடித்த உடனே சென்டர் பாயிண்டில் மெயின் பீஸ்லேயும் ஹேண்டல்லையும் ஈவன் பண்ணி மார்க் பண்ணிவிட்டு சென்டர் பாயிண்ட் பண்ணி வச்சு ஸ்டிச் பண்ணிக்கிறோம். 5 இன்ச்சஸ் கட் பண்ணி வச்சுருந்தோம் இல்லைங்களா, அதை எடுத்து இன்னர் சைடு வச்சு ஸ்டிச் பண்ணுறோம். ஏன் இன்னர் சைடு வைக்கிறேன்னா வெளியில் வந்து டிசைன் மாதிரி இருக்கும், கலர் ஈவன் பண்ணுற மாதிரி இருக்கும், டிஃப்ரெண்ட் டிசைனாக கொடுத்த மாதிரி இருக்கும். அதுக்காக தான் இந்த மாதிரி தைக்கிறோம். படிமான தையல் போட்டுக்குங்க. போட்டுட்டு இன்னொரு வெளிப்பக்கமாக திருப்பிட்டு இன்னொரு படிமான தையல் போட்டுக்குங்க. உங்களுக்கு எந்த அளவுக்கு டிசைன் வேணும்னு நினைக்கிறீங்களோ அந்த அளவுக்கு வந்து ஃபோல்டு பண்ணிக்கோங்க. நான் 1/2 இன்ச்சஸ் பண்ணிக்கிறேன். ஈவன் பண்ணி எக்ஸ்ட்ரா வர பீஸை கட் பண்ணி எடுத்துக்கோங்க.
கெசட் பீஸ் எடுத்து இன்ச்சஸில் வந்து ஹாஃப் இன்ச்சஸ் வந்து ஃபோல்டு பண்ணிக்கங்க. ரெண்டு பக்கமும் ஃபோல்டு பண்ணி ஸ்டிச் பண்ணிக்கிங்க. இன்னும் மடித்து விட்டு, அதாவது ஃபோல்டு பண்ணி ஸ்டிச் பண்ணி ஈஸியாக இருக்கும். ஜூட் கிளாத்து ஸ்டிஃபாக இருக்கிறதுனால கொஞ்சம் மடித்து விட்டு பண்ணிங்கன்னா சூப்பராக இருக்கும். இன்ச்சஸில் ஹாஃப் இன்ச்சஸ் மடிச்சுக்கோங்க. கெசட்டை மெயின் பீஸில் வச்சு ஜாயின் பண்ண போகிறோம். கொஞ்சம் தள்ளி வச்சு ஹாஃப் இன்ச்சஸ் வர மாதிரி வச்சு அதில் ஃபிக்ஸ் பண்ணி பேக் ஸ்டிச்சு போட்டு தையல் ஓட்டுறோம். தையல் போட்டுக்கோங்க. கார்னரில் வந்து நீடில் குத்தி விட்டு கரெக்டாக வந்து திருப்புங்க. சூப்பராக டேர்ன் ஆகும். கொஞ்சம் தூரம் இருக்கும் போதே ஈவன் பண்ணி பாருங்கள், எந்த அளவுக்கு மடிக்கணும்னு பார்த்துக்குங்க. பார்த்துட்டு எஞ்சஸில் வந்து ஈவனாக ரெண்டு பக்கமும் ஈவனாக வர மாதிரி நம்ம மடிச்சுக்கிறோம். அப்போ தான் வந்து ஏற்ற இறக்கம் வராது. ஸ்டிச் பண்ணி முடிச்சாச்சு. Water bottle bag stitching முடிச்சாச்சு. வாங்க மெஷர்மெண்ட்டில் உள்ளே வந்து வாட்டர் பாட்டிலை வந்து உள்ளே வச்சு பார்க்க வாங்க. ஹைட்டு சரியாக இருக்கா பார்க்கலாம் வாங்க. வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள்.